வணக்கம் மக்களே, இந்த வீடியோல இன்னைக்கான முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மாசா ஒரு என்ட்ரி கொடுக்குறாரு. ஸோ என்ன நடந்துச்சு, என்னென்ன கேட்டிருக்காரு அப்படிங்கிற டீடைலா பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க புதுசா பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட், அடுத்து எவிக்ஷன் அப்டேட்லாம் வந்து வந்துட்டே இருக்கு. ஸோ என்ன நடந்திருக்கு ஷூட்டிங் ஸ்பாட்ல, யாரை ரோஸ் பண்ணிருக்காரு, என்ன நடந்திருக்குங்கிற அடுத்தடுத்த அப்டேட் நம்ம தொடர்ந்து போட்டுட்டே இருக்கோம். ஸோ மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்க கொடுக்குற ஒரு லைக் எனக்கு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் ப்ரோமோ, முதல் ப்ரோமோல என்ன நடந்திருக்கு அப்படின்னா தலைவர் மாசா வராரு, மக்கள் செல்வன் அவர்கள் வந்து நிக்கிறாரு. நின்றுட்டு இவர் சொல்ற டைலாக் எல்லாம் லைட்டா பீதியை கலப்புது அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேருக்கு இந்த இந்த ஒரு தாட் வந்து மைண்ட்ல வந்திருக்கும். ஸோ அப்படி வந்துருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. வந்து நின்றுட்டு கோட்டை எடுத்த உடனே தான் இப்பதான் கண்டென்ட்டே கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. கோட்டை எடுத்த உடனே தான் மனசுல இருந்து எல்லாம் உடச்சிக்கிட்டு வருது, டேம உடச்சிக்கிட்டு வர மாதிரின்னு சொல்றாரு. ஏன்னா காலையில இருந்து இங்க நியூஸ் என்ன வந்துட்டு இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா செம்பரம்பாக்கம் ஏரியில தண்ணி அதிக வரத்து அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்தையா நீங்க சொன்ன நேரம்னு பார்த்து உடச்சு கிடச்சிட்டு வந்து அன்றைய கணித்தார் விஜய் சேதுபதினு போட்டு விட்டுற போறாங்க, பாத்துக்குங்க சரியா. சோ அதை இது ஜோக் the part சரிங்களா. சோ ப்ரோமோல நடந்த விஷயம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வழக்கம் போல வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து என்ன கேட்பாரு அப்படின்னா கேட்போம் கேட்போம்னு ஒரு மொக்க பிரச்சனையை கேட்போம்னு போயிருவாரு. பட் இந்த தடவை மக்கள் எதிர்பார்த்த ஒரு கேள்வி வந்து கேட்கலாம் அப்படின்னு வந்திருக்காரு. ஸோ நிறைய கேள்விகள் வந்து இருக்கு, எங்க கிட்டயுமே ஆடியன்ஸ் கிட்ட நிறைய கேள்விகள் இருக்கு. அதுல முக்கியமான ஒரு கேள்வியை கேட்கலாங்கிற முதல் ப்ரோமோல வந்து கேட்டிருக்காரு, ராணுவ அண்ட் ரயானோட பிரச்சனையை. சோ இது கேட்க போறாரு, அது எல்லாமே ஓகே. பட் இதுல வந்து யாரை கேட்க போறாரு, எந்த பக்கம் அவர் ஸ்டாண்ட் எடுத்து நிக்க போறாரு அப்படிங்கிறதா பெரிய கேள்வியா இருக்கும். சோ அதுக்கான அப்டேட் என்ன பண்ணிருக்காரு அப்படிங்கிறத அடுத்து சொல்லலாம் சரிங்களா. ஆனா இதுல மூணு கேங் இருக்கு. அதாவது அதாவது வீட்டுக்குள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸ்னு ஒரு கேங் இருக்காங்க, ஜாக்லின் ரயான் சௌந்தர்யான்னு ஒரு கேங் இருக்கு, ராணவ் ஒன் மேன் ஆர்மி மாதிரி அவன் ஒரு பக்கம் இருக்கா. ராணவுக்கு சப்போர்ட்டா அந்த விஷயத்தை நேரா பார்த்து பேசின ஒரே ஆளு சாச்சனா தான், ரயான் தான் அடிக்க வந்தாரு அப்படிங்கிற மாதிரி. சோ இப்ப இவர் எந்த பக்கம் சாய போறாரு, மகளுக்காக மகள் சப்போர்ட் பண்ணக்கூடிய ராணவ் பக்கம் நிக்க போறாரா, இல்ல சௌந்தர்யா ஜாக்லின் இவங்க சப்போர்ட் பண்ற ரயான் பக்கம் நிக்க போறாரா, இல்ல கண்டஸ்டன்ஸ் பக்கம் நிக்க போறாரான்னு தெரியல. எப்படியும் கேட்போம் கேட்போம்னா அவங்களும் பேசுவாங்க, இவரும் பேசுவாரு, என்ன பேச போறாங்கன்னு தெரியல. பட் ஆனா ஒண்ணு உறுதி, அருண் பிரசாத் அவர்களுக்கு ரோஸ்ட் இருக்கு அப்படிங்கிறது உண்மை. கிச்சன் இன்சார்ஜ் அப்படிங்கிற ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ரோல் பண்ணியிருந்தாரு, நிறைய திருட்டுக்கூட்டு வேலைகள் பார்த்திருந்தார் இல்லையா. சோ அதனால அருண் பிரசாத்துக்கு நீ ரோஸ்ட் இருக்கிறதா ரோஸ்ட் போயிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ அதுக்கு முன்னாடி சேனலை பார்க்கற நீங்க மறக்காம வந்து லைக் பண்ணி விட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அடுத்தடுத்த அப்டேட் போட்டு விட்டுருக்கோம். ஸோ இந்த ப்ரோமோ பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன? இந்த ப்ரோமோல விஜய் சேதுபதி அவர்கள் வந்திருக்காரு, இந்த மாதிரி ரயான் ராணோ கேட்கிறாரு, யாரு பக்கம் ஸ்டாண்டர்ட் பாரு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.